அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. எல்லாருமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்ல எல்லார் வீட்லயும் என்ன உறவுகளே சாப்பாடு? நான் வீட்ல இன்னைக்கு காலைல என்ன செஞ்சேன்னு பாத்தீங்கன்னா, சோறாக்கி சாம்பார், அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் இன்னும் ஒரு ஒரு காய்கறி போட்டேன், கத்திரிக்காய் மூணும் போட்டு சாம்பார் வச்சேன் உறவுகளே. அப்புறம் வந்து நான் வந்து பெலாக்காய் ஆக்கணும் இன்னைக்கு. பெலாக்காய் ஆக்குறதுன்னா பச்சை பெலாக்காய் இருக்குல்ல, பழம் இல்லாத காய் உறவுகளே. காயை வந்து நம்ம ஆக்குறோன்னு சொல்லி சொல்லுவோம். எங்க ஊர்ல ஆக்குறோம் அப்படி பெலாக்காய் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்க வந்து பெலாக்காய் தான் இன்னைக்கு ஆக்கினேன். இன்னைக்கு வந்து பிஞ்சு உறவுகளே இது. இந்த பெலாப்பழம் வந்து இந்த பெலாக்காய் வந்து பிஞ்சு. உம் குரங்கு வந்து நேற்று எங்க எங்க கொல்லையில செம்ம, இந்த ஊர்ல செம்ம குரங்கு உறவுகளே. குரங்கு ஒரு பெலாக்காயை கூட வைக்க மாட்டேங்குது. நேற்றுக்கே ஒரு ஐம்பது பெலாக்காவுக்கு மேல கடிச்சு போட்டுச்சு. அதுல வந்து ஒரு பெலாக்காய் சரி கொஞ்சம் திட்டமா முத்தலா இருந்துட்டு எடுத்து வந்து பிஞ்சு தான், கொஞ்சம் முக்கா பிஞ்சு எடுத்து வந்து வெட்டி கொஞ்சமா ஆக்கினேன். ஆக்கி அது அதுதான் சாம்பாருக்கு, அதுதான் ஒரு உங்களை தொட்டுக்க. எனக்கு வந்து நானே செஞ்சு நானே சாப்பிட எனக்கு பிடிக்கல. எவ்வளோ பேர்த்துக்கு வந்து அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிட யாருக்குமே அவ்வளோ பிடிக்காது. நான் வந்து நேற்றுக்கு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன் ஒரு கிளே சாறு தண்ணி ஊற்றின சாப்பாடு. அதை வந்து இன்னைக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இதான் தொட்டுக்க கடலை வத்தங்க ஊறுகாய் இதான் நான் சாப்பிட்றேன் இப்போ மத்தியானம். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு இன்னைக்கு. இந்த கோழி உறவுகளே, நான் இவ்வளோ நாளாக கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு கோழி திடுக்கு திடுக்குன்னு நாலு கோழி ஒன்று ஒன்று ரெண்டு கிலோவுக்கு மேலே பாருங்க, உங்களுக்கே வீடியோவில் தெரியும். ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ ரெண்டரை ரெண்டு ரெண்டு கிலோவுக்கு திட்டமாக வந்துருச்சு கோழி. அது என்னன்னு தெரியல உறவுகளே, இன்னைக்கு மட்டும் நாலு கோழி செத்து போச்சு. எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் வந்து சூப்பர் பொழுதே வரைக்கும் இந்த கோழி கொட்டாவில் பொழுதே வரைக்கும் வேலை இருக்கு உறவுகளே. எங்கள் சூப்பர்வைசர் வந்து என்ன சொல்லிட்டாரு, முன்னெல்லாம் வந்து ஃபுல் ஃபுல்லாக தீவனம் கொட்டுவேன், இப்பெல்லாம் அப்படி கிடையாது உறவுகளே. இது இந்த டப்பா இருக்குங்களா, இந்த டப்பாவால் ஒரு ஒரு டப்பா தான். காலையில் ஒரு டப், ஒரு ஒரு எல்லாத்துக்கும் காலையில் ஒரு ஒரு டப்பா, மத்தியானம் ஒரு ஒரு டப்பா, நைட்டு சாயங்காலத்துக்கு ஒரு ஒரு டப்பா. அது மாதிரி நைட் நைட்டு கொஞ்சம் கூடுதலாக கொட்டா கொஞ்சம். ஆனால் எப்போ பார்த்தாலும் வந்து இது இதுக்கு மேலே டப்பா வந்து ஒரு அளவு எப்படின்னா இது இதில் வந்து அரை பாக்ஸ் அரை அவ்வளோதான். அப்படியே சாப்பிட சாப்பிட தான் கொட்டணுமா, அப்போ தான் வந்து தீவனம் வந்து அதிகமாக வந்து கோழி சாப்பிடுமா. வந்து நம்ம ஃபுல் ஃபுல்லாக கொட்டி வச்சிட்டோம்னா அதனுடைய வாசனை எல்லாமே போயிடுமா. அதனால வந்து கோழி வந்து அதிகமாக வந்து சாப்பிடாது. அதனால கம்மி கம்மியாக வந்து கொட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு தீவனம். அந்த மாதிரி தான் இந்த தண்ணி டப்பா உறவுகளே, காலையில ஒரு டைமு, மதியம் ஒரு டைமு, நைட்டு நான் சாயங்காலமாக ஒரு டைமு. ஏன்னா ஒரு வாட்டி அந்த இதெல்லாம் துணி வச்சுக்கிட்டு கழுவி ஊற்றிடணும். அப்புறம் ரெண்டாவது வாட்டி வந்து அலசி, ரெண்டு வாட்டி வந்து அலசி ஊற்ற சொல்லிருக்காரு எங்கள் சூப்பர்வைசர் வந்து. அப்படிதான் உறவுகளே, ரொம்ப பொழுதேறிக்கும் வந்து ஒரு கோழி பண்ணையில வந்து பொழுதேறிக்கும் வேலை இருக்கு. எந்த வேலை செஞ்சாலும் சரிதான். அப்புறம் இந்த கொட்டா கிண்டி விடணும். எப்படின்னா அது ஒரு கொக்கி இருக்கு, அந்த கொக்கியால அதெல்லாம் நான் நான் வீடியோ ஒன்றும் போடவே கிடையாது. அந்த அந்த வேலை செய்யறதெல்லாம் நான் வீடியோ போடல. இதையே இதையே எடுக்கிறதுக்கே ஆள் கிடையாது. நான் அதையெல்லாம் எப்படி செய்ய எப்படி காமிக்கிறது?
ஒரு கொக்கி களைக்கட்டு மாதிரி இருக்கும். அது நம்மளே செஞ்சு வச்சுக்கணும். அதை அதை வந்து கொட்டா ஃபுல்லாக நாங்கள் வந்து தினம் கிண்டி விடணும் உறவுகளே. தினம் காலையில் காலையில் கிண்டணும், அப்படி இல்லைன்னா சாயங்காலமாக கிண்டணும். கொட்டா ஃபுல்லாகவே கிண்டணும். அது கிண்டுறது கொஞ்சம் வேலை இல்லை, ரொம்ப பெரிய வேலை அதெல்லாம். அது வந்து அப்போ தான் வந்து கோழிக்கு கோழிக்கு வந்து கோழி வந்து எச்சல் போடுது இல்லை, அது அது வந்து அதில் வந்து உஞ்சி அது ஒரு மாதிரியா கோழி வந்து படு அது படுக்கும்னு சொல்லுவாங்க. அப்படியே கத கதன்னு ஒரு நல்லா மெத்து மெத்துன்னு படுக்கிறதுக்காக கோழி வந்து அதிகமாக டெத் ஆகாததுக்காக அந்த மாதிரி தினம் காலைல சாயங்காலம் அப்படின்னா ரெண்டு ஒரு ரெண்டு வேளையில ஒரு நாள் கிண்டினா போதும். அந்த மாதிரி ரெகுலராகவே கிண்டணும். இந்த வேலை ரெகுலராகவே செய்யணும் உறவுகளே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த கோழி பண்ணை வந்து வச்சதுலேருந்து வேலை அதிக வேலை உறவுகளே. ஆள் தான் உறவுகளை கேட்டிருக்கேன், இன்னும் ஆள் ஒன்றும் செட் ஆகலை. ஆள் வந்ததுன்னா ஆள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஆள் வைக்கணும். ஆளும் இருக்கணும், நம்மளும் ஒரு ஆள் பார்த்துக்கணும் கூட இருந்து. அப்போ தான் நம்ம பொருளுக்கு வந்து பாதுகாப்பு. உங்ககிட்ட இவ்வளோலாம் ஷேர் பண்ண நான் எல்லாருமே வந்து விவசாயம் பண்ணி கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. விவசாயம் வந்து பண்ணுறமோ ஒஞ்சி அதில் வந்து நமக்கு வந்து நம்ம முதல் போட்டால் தான் அதை முதல்ல எடுக்க முடியும். அது வந்து ஒரு நேரம் நமக்கு கை கொடுக்கும், ஒரு நேரம் நமக்கு கை கொடுக்க கை கொடுக்காது. அதனால் வந்து எல்லாருமே வந்து எல்லாருமே விவசாயம் பண்ணுறவங்க அனைத்து உறவுகளுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வச்சுக்க விவசாயம் பண்ணுறதுல வந்து ரொம்ப கஷ்டம். யா இதெல்லாம் இந்த கஷ்டத்தெல்லாம் இது இதெல்லாம் நான் இந்த கண்ணு முழிச்சு விடிய விடிய கண்ணு முழிக்கிறதா இருக்குது. இந்த கோழி பண்ணை பார்த்துக்கிறதுக்கு விடிய விடிய கண்ணு முழிக்கணும். அவ்வளோ ஒரு கஷ்டம் உறவுகளே வந்து. அதனால எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் தான் எனக்கு தேவை. வந்து நான் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன் தொண தொணன்னு பேசுனதே பேசுகிறேன்ல உறவுகளே. இது வந்து இன்னைக்கு தண்ணி ஊற்றின சாப்பாடு தான், வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. மணி ரெண்டரா ரெண்டு ரெண்டே முக்காவது, ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். தண்ணி ஊற்றின சோறுலாம் உங்களுக்கு வந்தால் கொடுக்க மாட்டேன். சிக்கன் மட்டன் இப்படி செஞ்சு போகிறேன் வாங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.